அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது கனிவான வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு நடைபெறவிருக்கும் sevvai மற்றும் guru ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷப ராசியில் இந்த கிரகங்களுடைய நிகழ்வுகளானது, ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறவிருக்குங்க. ஸோ இந்த நிகழ்வு பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்குங்க. ஸோ இது ஒரு அரிய வகையான யோகம், அரிதான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பாக்கியமான ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. ஸோ guru பகவான் நவ கிரகங்களின் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய guru பகவான் ஒருவருக்கு அதாவது செல்வாக்கு, செல்வம் செழிப்பு, குழந்தை பாக்கியம் மற்றும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றே கூறலாங்க. அடுத்ததாக இந்த sevvai பகவான் நவ கிரகங்களின் தளபதி என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம் மற்றும் விடாமுயற்சியை கொடுக்கக்கூடியவர். இந்த sevvai பகவான் சில யோகம், அதாவது இடம் வாங்குவதற்கான யோகம், வீடு கட்டுவதற்கான யோகம், நிலம் சம்பந்தப்பட்ட யோகங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த sevvai பகவான் என்று அழைக்கக்கூடிய அந்த அங்காரகன். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்காங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ எந்த ஒரு விதத்திலையும் நீதி நெறி தவறாதவர்கள் என்றே கூறலாங்க. ஸோ தைரியசாலி, துணிச்சலோட எல்லா விஷயத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் நம்மளை வந்து கேவலமாக பேசினாங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் என்று வைராகியத்தை கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். நம்மளை எத்தனை பேர் எவ்வளோ அனாவசியமாக பேசியிருப்பாங்க, எவ்வளோ அலட்சியமாக பேசியிருப்பாங்க. நீ எல்லாம் ஒன்றுமே எதுக்குமே லாய்க்கில்லை, உன்னால் இல்லை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னவங்க மத்தியில் நான் யார் அப்படிங்கிறத காட்டணும்னு சொல்கிறதுக்காக எல்லா விதமான முயற்சிகள் எடுத்து அதிலிருந்து வெளியே நம்ம வாழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஒரு விதத்தில் தடையாகவே வந்துட்டு இருந்தது. ஏன்னா உங்களை இந்த பாதச்சனி என்று அழைக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது கடந்த சில காலகட்டங்களாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, ஓகே நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு நினைக்கிறேங்க, அந்த பிஸ்னஸ்க்கு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தேவைப்படுது, இது கரெக்டான தருணத்தில் கிடைச்சிது, என்னை நம்பி யாராவது இதை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி காட்டிடுவேன். ஆனால் அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் எடுத்து எல்லாம் ஃபெயிலியராகவே போயிட்டுருக்கு. யாரும் என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க. நிறைய இழப்புகளை சந்திச்சாச்சு, நிறைய கடன் பட்டாச்சுங்க.
இழந்த இழப்புகளுக்கு வேறு யாராவது இருந்திருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த தைரியமும் துணிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிப்பேன். ஏன்னா சனி பகவான் அதிபதியாக கொண்டவர்கள் இல்லைங்களா, எல்லாத்தையுமே சமாளித்து பார்ப்போம், நம்ம வாழ்ந்து காட்டுவோம், யார் அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு காட்டுவோம், யாரெல்லாம் நம்மளை கேவலப்படுத்துனாங்க அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சதுன்னா போதுங்க, அந்த வாய்ப்பை வச்சு நான் கண்டிப்பாக முன்னேறிடுவேன்னு சொல்லிட்டு சில பேர்கிட்ட வந்து நம்மளாக போய் வாண்டடாக கேட்டு அவங்கக்கிட்ட சில ஹெல்ப்ஸ் எல்லாமே கேட்டு அதெல்லாம் கரெக்டான நேரத்தில் கிடைக்காம போச்சு. இதனால் வந்து மன உளைச்சலுங்க. ஸோ நமக்குன்னு யாருமே இல்லையே, எல்லா விஷயத்தையும் நம்மளாக தான் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. கஷ்டமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லாமே நான் ஒருத்தரையே சேருது. ஸோ எனக்குன்னு யாருமே ஆதரவு இல்லைன்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த ஐந்தாம் இடத்துல நடக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதேபடி இந்த செல்வாக்கு, செழிப்பு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த guru பகவான். ஸோ இந்த ரெண்டு அமைப்புகள் ஒரு சேரும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தைரியத்தை கொடுக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பணம் கேட்டிருப்பீங்க, உங்களை நம்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சில யோக காலமும் மாறப்போகுது. ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்ப்போமே, கண்டிப்பாக இவர்னால் இதை செஞ்சு காட்ட முடியும் அப்படிங்கிறத நம்மளே வாய்ப்பு கொடுக்கல, வேறு யாரும் கொடுக்கல, ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு சான்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஃபினான்சியல் சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மூலமாக உங்களுடைய தொழிலில் நீங்கள் தான் ராஜா அப்படிங்கிற அளவுக்கு உருவாக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு கட்டத்தில் யாரோட தெய்வம் எனக்கு தேவையில்லை, என்னுடைய வேலையை நான் கண்டிப்பாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு சூழலின் ஆரம்பம் தான் இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக இந்த வேலை ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து பலன் அளிக்கவே இல்லை. எந்த இடத்துலையும் என்னால் முழுமையாக வேலை செய்ய முடியலைங்க. ஏன்னா நான் ஆசைப்பட்ட வேலை ஒன்று, ஆனால் செஞ்சிட்ருக்கிற வேலை ஒன்று. வேலையில் எந்த ஒரு திருப்தியுமே கிடையாது. கிடைச்ச வரைக்கும் எல்லா வேலைக்கும் போயிட்டு தான் இருக்கேன். ஏன்னா வீட்டில் ஃபினான்சியல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது குடும்ப சூழ்நிலை காரணமாக, அதாவது நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க, நிறைய பொறுப்புகள் இருக்கும். அதெல்லாத்தையும் நீங்கள் தான் பார்க்கணும். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும், அதாவது வாழ்வாதாரத்தை பெருக்கணும்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தேவையில்லாத கடன் பட்டு அந்த கடனுக்கு வட்டி செலுத்தக்கூடிய சூழ்நிலை, வாங்குற சம்பளம் மொத்தமாக இஎம்ஐயே போயிட்டுருக்குங்க. இதில் தேவையில்லாத கடன், ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்குறோங்க, அஞ்சாந்தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை சமாளிக்க முடியுது. அஞ்சாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரும்போது எல்லா பணமும் தீர்ந்துருதுங்க. பத்தாந்தேதியிலேருந்து இருபதாந்தேதி போகும்போது மறுபடியும் அடுத்த மாதத்துக்கு எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லி இந்த மாதத்தோட செலவுக்கு அடுத்த மாத க அடுத்த மாதத்துலேருந்து கடனை வாங்கி வாழக்கூடிய நிலை அப்படிங்கிறது. அப்போ இருபதாம் தேதிக்கு ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே தேவையில்லாத விஷயங்கள் பணத்தை வந்து கடன் வாங்கி அந்த கடனுக்கு வாங்கக்கூடிய சம்பளத்தை எடுத்து வட்டி கட்டக்கூடிய நிலை தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்கும் போது இந்த மாதிரி செலவினங்கள் அப்படிங்கிறது அதிகமாக கூடிகிட்டு இருக்கு. ஸோ அந்த அதுக்காகவாவது நான் வேலைக்கு போய் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்கிறது, கிடைச்ச வேலைக்கு போகிறது, அந்த வேலையும் வந்து திருப்தி இல்லை, யாருக்கிட்டையுமே ஒரு நல்ல பேர் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு புதுசாக எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குதுங்க, எனக்கு மட்டும் ஏன் அப்படி ஆகிட்டுருக்கு, நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு இது வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, நான் பாட்டுக்கு வேறு வேலைக்கு போகலாம், எனக்கு பிடிச்ச வேலை இல்லை, அந்த வேலையில் வந்து ஏதாவது கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால ப்ரொமோஷன்ஸ் ஏதாவது கிடைக்குமா, இல்லை வேலை வந்து டிரான்ஸ்ஃபர் ஏதாவது கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணத்தில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்ற தருணமாக இருக்க போதுங்க. எல்லா விதமான முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய முயற்சி செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த ஐந்தாம் இடத்துல இந்த guru மற்றும் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை. இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் இருக்காங்க. திருமணம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. ஒரு இடத்துல நானும் நிறைய இடத்துல பொண்ணு பார்த்தாச்சு, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாங்க இவர் என்ன பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை, இவருக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தா எப்படி வச்சு பொழைப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன சொல்லியிருக்காங்க. அதே போல் இவங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளை பார்க்குறதே ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. வரவங்க போகிறவங்களாம் ஏதாவது ஒரு குறைகளை சொல்லி சொல்லி ஓகேங்க அது குறை இது குறைன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையெல்லாம் மாறாதா, திருமணம் சார்ந்த யோகங்கள்ல நமக்கு இருக்காதாங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதுக்குண்டான சில நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. அடுத்ததாக திருமணத்திற்கு பிறகு அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது, குழந்தை அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. எல்லாருமே, அதாவது நாங்கள் சும்மா இருந்தாலுமே எங்களை சுற்றி இருக்கிறவங்க சும்மா இருக்கிறதில்ல. ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போனால் ஏப்பா இன்னுமா வந்து உங்களுக்கு குழந்தை இல்லை, ஏம்மா இன்னுமா நீங்கள் வந்து பெற்றுக்கல அப்படின்னு சொல்லி எங்களை மற்றவங்க மத்தியில் ஒரு தேவையில்லாத விஷயத்தை வந்து எல்லாத்துக்கு முன்னாடி குறையாகவே எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் கூட அதை பற்றி பெருசாக ஃபீல் பண்ணிக்கல. ஓகே, நமக்குன்னு கடவுள் ஒரு ஒரு விஷயம் கொடுத்துருப்பாரு, அதை தான் அந்தந்த காலகட்டங்களில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு தைரியமாக இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை குறைக்கிட்ட, போதும்மா இத்தனை வருஷம் தள்ளி போட்டது போதும்பா, இன்னுமா வந்து குழந்தை பெற்றுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்த போகும்போது வரும்போது குடும்பத்தில் வந்து நம்மளை பற்றி பேசுகிறதே அவங்களுக்கு ஒரு வாடிக்கையாக போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிலைகள் நாங்களாக தள்ளி போட்டது இன்றைக்கி எவ்வளோ பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திருச்சுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் இந்த ஐந்தாம் இடம், அதாவது புத்திரஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல guru பகவானுடைய இந்த பயிற்சி, ஏன்னா இந்த மே ஒன்றாம் தேதி guru பகவானுடைய பயிற்சி நடந்துருதுங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை இருக்கும் பொழுது குழந்தை பாக்கியத்திற்குண்டான யோகங்களும் இந்த குழந்தை பாக்கியத்து சம்பந்தப்பட்ட சில உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக விலகக்கூடிய காலகட்டமாக, அதாவது சில வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது கரு நிற்காமல் ஏதாவது ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்குது, நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தருணத்தில் ஒரு நல்ல செய்திகள், மருத்துவ ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்குங்க. அடுத்ததாக இந்த இடம் வாங்குவதற்கான யோகம் இருக்கா, இல்லை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு மாறுவதற்கான சூழல். ஏன்னா ரொம்ப வருஷமாக வந்து வாடகை வீட்டே வாழ்ந்துட்டுருக்குறேங்க, சொந்தமாக ஒரு வீட்டில் போய் குடியிருக்கவே முடியாதா, இல்லை வீடு கட்டுறதுக்கான யோகமே இருக்காதா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு புதுசாக பழைய ரொம்ப வருஷமாக ஒரு வண்டி வச்சுட்ருக்காங்க, அதை விற்றுட்டு புதுசாக வாங்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் எல்லாமே தடைப்பட்டுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும் புதிய வீடு கட்டுவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது, இடம் வாங்குவதற்கான சில அமைப்புகளை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஐந்தாம் இடத்துல வந்து இந்த கிரகங்களுடைய சேர்க்கை. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. நல்ல ஒரு விஷயங்கள், அதாவது உங்கள் சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்துருச்சுனாவே அதை விற்றுட்டு நான் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வெற்றி பலனத்தை வெற்றி பலனை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பாதிப்புகள், உடலில் தேவையில்லாத சில பிரச்சனைகள், அதாவது அதாவது சுகர் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், பிபி சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து போகிறதுக்கான நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகளுக்கு கரெக்டான நேரத்தில் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன். அதே போல் உடற்பயிற்சி மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அடுத்ததாக இந்த குழந்தைகளுடைய கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு சில அனுகூலங்கள், அதாவது கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகுங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டான விதத்தில் முடிச்சுட்டு அந்த எக்ஸாம்ஸ்க்கு வெயிட் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, படித்து முடித்த உடனே அந்த ஜாபுக்கு போகிறதுக்கான ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்லேயே கண்டிப்பாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. இந்த வேலைக்கு போகிற விஷயங்கள், கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களால இருக்கக்கூடிய சில பாதிப்புகள், தொழிலை நடத்துவதற்கு ஏற்பட்ட தடைகள், திருமணம் சார்ந்த சில யோகங்கள், இல்லை ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு இட மாற்றங்களுக்கான முயற்சி பண்ணுறவங்க, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கரெக்டான விதத்தில் பார்த்து அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்களும் அதுக்குண்டான தீர்வுகள் அப்படிங்கிறது மிகவும் தெளிவான முறையில் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.